வணக்கம், நான் புனிதா கணேசன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு தோட்டத்தில் நிறைய மூலிகைகள் எப்பவுமே இருக்கும். ஒரு மூலிகையை எடுத்து பார்த்தேன். என்னடா சின்ன வயசுல ஆச்சி நமக்கு கொடுத்த மூலிகை மாதிரி இருக்கே அப்படின்னு. இது வந்து பால் கீரை அப்படின்னு சொன்னாங்க. இப்படி ஒடிச்சா பால் வரும், அதனால இது வந்து பால் கீரை. இது வந்து இப்போ அது ரொம்ப நேரம் ஆச்சு, அதனால அது கொஞ்சம் செத்து போச்சு. பால் கீரை இந்த வருது பார்த்தீங்களா, இந்த பால் கீரைன்னு சொல்லுவாங்க. இதோட பேர் என்ன அப்படின்னா உத்தாமணி, உத்தம தாலி, உத்தம கன்னிகை, வேலிப்பருத்தி அப்படின்லாம் இருக்கு. சரி, இது எதுக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா, குழந்தைங்க மாந்தம்னு சொல்லுவாங்களே, அந்த மாந்த நோய் வரும் பொழுது தாய்ப்பாலோட சேர்த்து இந்த உத்தாமணி சாறையும் உரசி ஒரு கரண்டி கொடுத்தாங்கன்னா அந்த மாந்தம் குறைஞ்சிரும். அப்புறம் வயிற்று போக்கு நின்றுடும். இதுக்கு எல்லாம் மேல முட்டி வலி, மூட்டு வலி எல்லாம் சொல்றாங்கல்ல, அதுக்கு இந்த சாறை பிழிஞ்சு இதோட கொஞ்சம் சுண்ணாம்பு, எப்பவுமே சுண்ணாம்பு சேர்த்தது தேவை. அதனாலதான் வெத்தலை பாக்கு போடும்போது கொஞ்சம் சுண்ணாம்பையும் சேர்த்துக்கிறோம். போட்டு படுத்துட்டாங்கன்னா எங்க ஆச்சி கால் வலி குறைஞ்சிரும் அப்படின்னாங்க. இந்த உத்தாமணியை பார்த்தோன்னா எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. இதோட பூ வந்து கொத்து கொத்தா தான் பூக்கும். பாருங்க, இது கொத்து கொத்தா இருக்கு இல்லையா, இதுதான் வெடிச்சு இந்த காந்தி பூன்னு சொல்றோம்ல, வேலியில படரும். இந்த இலைய தொட்டு பார்த்தோம் அப்படின்னா இதோட தன்மை அப்படியே மெத்து மெத்து மெத்துன்னு இருக்கு. இந்த உத்தாமணி இலைய பார்த்தீங்கன்னா இனிமே விட்டுறாதீங்க. ஒரு காலத்துல, அந்த காலத்துல எல்லாம் இணைய வசதி எல்லாம் இருந்தா இதை விட்டுருக்க மாட்டாங்க. அதனால இது நம்ம கூடயே வாழுதுங்கிறது தெரியாம நான் வாழ்ந்துட்டு இருந்தேன். இன்னைக்குதான் கண்டுபிடிச்சேன். ஆஹா, நம்ம குடும்பத்துல ஒரு ஆளு அப்படின்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இதை பயன்படுத்துவோம், நோய்களை குணமாக்குவோம். நன்றி, வணக்கம்.